சார் ப்ரெஸ் எல்லாம் வந்துட்டாங்க சார். கேமராலாம் வச்சிருக்காங்க சார்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். வணக்கம் வணக்கம்
இருங்க இருங்க,
மைக்கெல்லாம் நீட்டுறாங்க சார்.
வணக்கம்.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சார்.
என்னடா இவன் இவ்வளோ பதறான்?
நான் அதிகாரி ஒன்றும் அதான் பயப்படுறாரு. அண்ணா பார்த்துக்குவாரா, நீங்கள் ஏறுங்க ஒண்ணு.
இருங்க இருங்க இருங்க, அமைதி அமைதி அமைதி. எல்லாரும் ஒரே இடத்துல பேசாதீங்க, இப்போ அமைதியா இருங்க. எல்லாம் மைக் கீழே போடுங்க, கேமரா ஆஃப் பண்ணுங்க, காப்பி சாப்பிட்டு உங்க எல்லார் கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன், சரியா? வாங்க வாங்க.
நம்ம அதுக்கு வந்துட்டு காபி சாப்பிடலாமா?
டேய், எல்லாம் கேமரா ஆஃப் பண்ணிட்டாங்களா பாரு.
இந்த பார்க்குறேண்ணா, எல்லா ஆஃப் பண்ணிட்டாண்ணா.
ஏய், யார் யா நீங்க எல்லாம்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரங்கிற மாதிரி கையில போன் வச்சிருக்கேன் பூரா பிரஸ்ஸா? ஐயோ ஊர் அழியுது, காப்பாத்த யாருமே இல்லைன்னு ஒரு வீடியோ போட்டா உடனே எல்லாரும் பதற வேண்டியது, அதை கமெண்ட் பண்ண வேண்டியது, லைக் பண்ண வேண்டியது, ஷேர் பண்ண வேண்டியது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரையும் பதற வைக்க வேண்டியது. சரி, இதனால எல்லாம் என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்காது. சரியா? புது போராட்டம் வந்தா முந்தின நாள் நடந்த போராட்டத்தை மறந்துட போறாங்க எல்லாரும். எப்ப தெரியுமா நிம்மதியா இருந்தாங்க மக்கள்? பொதிகைன்னு ஒரு சேனல்ல 25 நிமிஷம் மட்டும் நியூஸ் போடுவாங்க. அதை பார்க்கும்போது எல்லா பிரச்சனையும் காது கொடுத்து கேட்டான். இன்னைக்கு 24 சேனல்ல 24 மணி நேரமும் breaking news, breaking news, breaking news.
ஏய் video எடுக்கிறேன், ஆஃப் பண்றா.
இதனால மக்களுக்கு எந்த பிரச்சனையை பத்தியும் அக்கறை இல்லை, எந்த போராட்டத்தை பத்தியும் கவனிக்கிறது இல்லை. போங்கடா, இந்த வீடியோவை மறந்துடுவாங்க தெரியுமா? அவ்வளவு ஏன், இன்னைக்கே நேஷனல் சேனல் யாராவது வந்திருக்காங்களா? பூரா லோக்கல் சேனல். நீங்க தான் வந்திருக்கீங்க அவ்வளவு பேரும். லோக்கல் சேனல்ல மேலே கீழே விளம்பரம் போட்டது போக எவ்வளவு தெரியும் அரசியல் நியூஸ்? முதல்ல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு அரசியல்? சேனல்ல பாட்டு போட்டோமா, படம் போட்டோமா, காமெடி போட்டோமான்னு முடிங்க. இன்னொரு தடவை இந்த நியூஸை போடுறேன்னு கிரவுண்டு, ஹாக்கி, ஹாஸ்பிட்டல்னு ஆரம்பிச்சிங்க, எல்லா சேனல் லைசன்ஸையும் புடுங்கிட்டு விட்டுருவேன். புரியுதா? போடா போடா, போச்சலையா?
அண்ணா விடுங்க அண்ணா, நான் பார்த்துக்கிறேன் மிஸ்ஸஸ். ஏய் போங்க போங்க, எல்லாரும் காஃபி கிடையாது ஒன்றும் கிடையாது, போங்க போங்க.
தம்பி, நீங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்காக எது வேணாலும் செய்வீங்களப்பா. இந்த தாத்தா உங்கள் ஃப்ரெண்டு தானப்பா. இந்த ஃப்ரெண்டுக்காக இந்த கிரவுண்டை எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுத்துடாதீங்கப்பா. விட்டு கொடுத்துட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்கப்பா. சத்தியம் பண்ணுங்கப்பா. சத்தியம்.
ஏன் சார் இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க? எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது சார்.
லாயர் சார் சொன்னார் சார், நடக்க போற டோர்னமெண்ட்ல மொத மேட்ச்ல நாம ஜெயிச்சாலே போதுமாமே, கிரவுண்ட் நமக்கு தான் சொல்லியிருக்காரு சார். எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு சார் உங்க மேல. நாம கண்டிப்பா ஜெயிப்போம் சார். கிரவுண்ட் நமக்கு தான் சார்.
லாயர் நமக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருச்சுங்க. இந்த டோர்னமெண்ட் சாதாரண டோர்னமெண்ட் இல்ல, நேஷனல் லெவல் டோர்னமெண்ட். 1008 ரூல்ஸை பேசுவானுங்க. அதெல்லாம் நான்
என்ன சார் அதிகமா பணம் கேட்பாங்களா சார்? எவ்வளவு சார் பணம் கேட்பாங்க? எங்க சொத்தை வித்தாவது இந்த கிரவுண்டை நாங்க காப்பாத்துவோம் சார். நம்ம அரங்கநாதன் ஐயா வாழ்ந்த கோயில் சார் இந்த கிரவுண்டு. என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்க கூடாது சார். என்னையா சொல்றீங்க?
ஐயோ இல்லனே, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஒரே நிமிஷம். ஹலோ,
ஏன்டா இவ்வளவு கலவரத்துக்கு நடுவுல டோர்னமெண்ட்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்க?
ரெஜிஸ்ட்ரேஷனா?
ஏன்டா பண்றதை பண்ணிட்டு ஓவரா நடிக்காதடா.
என்ன பிரகாஷ், கிண்டல் பண்றியா?
டேய் டேய் டேய்
சண்முகம் சார்,
சார், அப்ளிகேஷன்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் சார். நீங்க ஒரு தடவை பாத்துங்க சார். அடுத்த மாசம் 28ஆம் தேதி மேட்ச் விளையாடுறோம், ஜெயிக்கிறோம்.
ஏய் கதிர், இவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா நீயும் அறிவு கெட்டத்தனமா பேசுற. ஒரு நேஷனல் பிளேயர் இருந்தா தான் இதுல விளையாட முடியும்னு உனக்கு தெரியும்ல.
நேஷனலா சார்? நம்மகிட்ட இன்டர்நேஷனல் பிளேயரே வந்தாச்சு சார்.